புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க தாங்க இந்த ராசிக்காரங்க. இந்த ராசி சேர்ந்தவங்க பொறுத்த வரைக்குமே எந்த விஷயத்தையுமே அதிகமாக சிந்தித்து செயல்படுவாங்க. முடிவெடுத்த பின்னாடியே சிந்திப்பாங்க, முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடியே சிந்திப்பாங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி ஏராளமான நல்ல குணங்களுக்கு சொந்தக்காரங்க, கொஞ்சம் விவேகமானவங்க, ரொம்ப அனுபவசாலின்னு சொல்லலாம். எந்த விஷயமா இருந்தாலும் அழகா, கவர்ச்சியா, நேர்த்தியா இருக்கணுங்கிற ஒரு எண்ணம் இவங்க மனசுல இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி இரட்டை குணம் கொண்டவங்களா இருப்பாங்க, கொஞ்சம் குழப்பவாதிகள்னு சொல்லலாம். புத்திகாரகன் அதி தேவதையை இவங்களுக்கு பெருமாள் தான் அமைஞ்சிருப்பாங்க. இதனாலேயே நீங்க எப்போதுமே பெருமாள் வழிபாட்டை செஞ்சுட்டு வரப்ப நிச்சயம் நல்ல மாற்றம் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். காலச்சக்கரத்துல மூன்றாவது வீடா இருக்கக்கூடியது இந்த ராசி. காற்று தத்துவத்தை கொண்டதுன்னே சொல்லலாம். பெரும்பாலும் எல்லாருமே கவர்ந்து இருக்கக்கூடிய தோற்றத்தில் தான் அமைஞ்சிருப்பாங்க. அழகான மீன் மாதிரியான கண்களுக்கு சொந்தக்காரங்க. கண்ணாலேயே கதை பேசக்கூடிய ஆற்றல் கொண்டவங்களும் இவங்க தான். பெரும்பாலும் இவங்க வீடை பொறுத்த வரைக்குமே எப்போதும் காற்றோட்டமா இருக்கணுங்கிற ஒரு எண்ணம் உங்க மனசுல இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்லலாம். வீட்டை சுத்தியுமே பசுமையை விரும்பக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்க. நகைச்சுவை உணர்வுங்கிறது கொஞ்சம் உங்களுக்கு இருக்கும். வெள்ளை மனசுக்கு சொந்தக்காரங்க. சூதுவாதங்களா இருக்காது. எதிர்காலம் பத்தின சிந்தனைங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். ரெட்டப்பட ராசிங்கிறதால ராம எப்படி லட்சணமன பிரியாம இருக்கிறாரோ அதே மாதிரி தான் இவங்க அருகில யாராவது ஒருத்தர் இருந்துகிட்டே இருக்கணும்னு சொல்லலாம். அதுவுமே திருமணம் ஆன பின்னாடி வாழ்க்கை துணையை பிரிஞ்சு இவங்களால இருக்கவே முடியாதுன்னு சொல்லலாம். இப்படிப்பட்டவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா மிதுன ராசி அன்பர்கள் தாங்க. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு தான் இந்த தை மாத காலகட்டங்களில் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய மிதுன ராசி நண்பர்கள் நீங்கள் எந்த மாவட்டத்திலேருந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கிற கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க. இது வரைக்குமே பல வகையான மனக்குழப்பம் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு. எதையுமே ஒரு தெளிவான முடிவு எடுத்திருக்க முடியாது. முயற்சி கொடுத்தாலுமே தகுந்த பலன் கிடைச்சிருக்காதுங்கிறத உண்மை. குடும்ப வாழ்க்கையில பிள்ளைகள் மூலமா பல கஷ்டங்கள், அவமானங்கள், குழந்தைகள் வாழ்க்கை துணை இடையேவும் நிறைய மனஸ்தாபங்களை சந்திச்சிருப்பீங்க. உறவினர் வகையிலுமே பல ஏமாற்றம். எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலுமே எவ்வளவுதான் புத்தி சாதுரியமே செயல்பட்டிருந்தாலுமே ஒரு நல்ல முடிவுங்கிறது உங்களுக்கு கிடைச்சிருக்காது. இனி பிரச்சனை எல்லாமே நீங்கும். பல விஷயம் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குது. ஆனால் குடும்பத்தில் மட்டும் வீண் பேச்சு கொஞ்சம் குறைச்சிக்க பாருங்க. இதுதான் உங்களுக்கு கருத்து வேறுபாடு ஏற்பட காரணமே. அதை தவிர்த்துட்டு வந்தாலே உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். அதுலேயுமே பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு உங்கள் மனசில் இருக்கக்கூடிய குழப்பம் எல்லாமே நீங்கி நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொழிலை பொறுத்த வரைக்குமே எதிர்ப்பு எல்லாமே நீங்கும். கொஞ்சம் மருத்துவ செலவு மட்டும் கொஞ்சம் அப்பப்போ வந்து போகலாம். கடந்த காலத்தில் எவ்வளோ எதிர்மறை நினைவு, எதிர்மறை எண்ணம், மனக்குழப்பம் எல்லாமே இருந்திருக்கும். அதை பற்றின சிந்தனைங்கிறது இனி வேண்டாம். இனி நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு செயலுமே நல்லபடியாக அமையணும்னா நேர்மறை சிந்தனையை அதிகப்படுத்த பாருங்க. நேர்மையை செயல்படுங்க.
பொறுமையாக நிதானமாக விழிப்புணர்ச்சியோடு செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். பிதிர்வழி சொத்து பிரச்சனை இருந்தாலுமே அது சரியாக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பெரிய அளவுல முன்னேற்றங்கிறது எடுத்த உடனே இருக்காது, படிப்படியான முன்னேற்றம் தான் இருக்கும். அதே மாதிரி தாயோட உடல்நல பாதிப்பு, வீடு வாகனம் சொத்து தொடர்பான பிரச்சனை இது எல்லாமே கொஞ்சம் ஏற்பட்டு தான் நீங்கும். தன்னம்பிக்கை மட்டும் கைவிட்டுறாதீங்க. எதுலையுமே வெல்லக்கூடிய ஆற்றல்ங்கிறது உங்களுக்குள்ளே இருக்கிறதால நல்ல அனுகூலமான பலன்கிறது கூடுதல் முயற்சி கொடுத்தீங்கன்னா நிச்சயம் கிடைக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தில் கல்வி ரீதியாக பல வாய்ப்பு உங்களுக்கு காத்திருக்குது. அரசியல் துறையிலுமே இந்த நேரம் சிறப்பு தான். ஆனால் அரசியல்வாதியில் இருக்கக்கூடியவங்க இந்த நேரம் யாரையும் பகச்சிக்க வேண்டாம். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கும் உங்கள் வளர்ச்சி சிறப்பாக இருக்குது. துணிச்சலோட சில முக்கிய முடிவுகளை எடுக்க போறீங்க. இதனால நல்ல மாற்றம் உண்டாகும்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமாக இந்த நேரத்தில் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய சித்திரகுப்தர் வழிபாட்டு செஞ்சுட்டு வர பாருங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்கள் வழிபாடு செய்யறது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். உங்கள் வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி மிதுன ராசி அன்பர்களுக்கு மூன்றாம் பாவத்தை அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு 8ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறார். 8ஆம் இடத்துல ராசநாதனும் புதனும் இணைஞ்சிருக்கிறதும் சூரிய பகவானும் புதனும் 8ஆம் இடத்துல இருக்கிறதும் மாணவர்களுக்கு ரொம்ப அற்புதமான காலம். சூரியனும் புதனும் ஜாதகத்தை அடிப்படையில பொறுத்த வரைக்குமே 1, 7, 8ஆம் இடத்துல இருக்கிறது கல்வியில நிச்சயம் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். இந்த நேரத்துல கூடுதலான முயற்சி கொடுத்தீங்கன்னா எந்த இடத்துலையும் உங்களால மேன்மை அடைய முடியும்னு சொல்லலாம். அதே மாதிரி சமுதாயத்துல நல்ல மதிப்பு மரியாதை உண்டாகி இருக்கக்கூடிய நேரம். ராசியில செவ்வாய் இருக்கிறதும் 4ஆம் இடத்துல இருக்கிறதும் உங்க குடும்ப விஷயம் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். தாய்க்கும் பிள்ளைக்கு இது வரைக்குமே ஒரு வாக்குவாதமான நிலைமை தான், ஒரு சீரான நிலையே இல்லைன்னு தான் சொல்லலாம். அதுதான் உண்மையும் கூட. இனி உங்களுக்கு மாற்றம் கிடைக்கும். தாயோட உடல் நலத்துல ஏற்பட்டிருந்த குறைபாடு நீங்கும். நீங்க இருக்கிற வீட்டிலேயே புது வீடு வாங்குறது, புது வீட்டை புதுப்பிக்கக்கூடிய யோகத்தை பெறுறது, இயந்திரம் பழுதாகுது மாதிரியான ஒரு சின்ன சின்ன செலவு மட்டும் அப்பப்போ வந்து போகுமே தவிர பெரிய அளவுல பாதிப்பு இல்லைங்கிறதா உண்மை. செவ்வாய் பார்க்கறதால இந்த நேரத்துல எந்த இடத்துலையும் உணர்ச்சிவசப்படாதீங்க, கோபப்படாதீங்க. நிதானம் ரொம்ப முக்கியம். செவ்வாயோட நிலை பொறுத்த வரைக்குமே புதிய தொழில் தொடங்குறது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். கூட்டாளிகளோட இணைஞ்சு செஞ்சுட்டு வர்றது உங்களுக்கு சிறப்பு தான். கொஞ்சம் கடின உழைப்பு நீங்கள் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஆனால் கூட்டாளிகளோட ஒத்துழைப்பு இந்த நேரம் கொஞ்சம் குறைவுன்னே சொல்லலாம். எதையுமே பெருசுப்படுத்திக்காதீங்க. தொடர்ந்து முழு கவனம் செலுத்த பாருங்க. கூட பிறந்தவங்களால, தெரிஞ்சவங்களால, ரொம்ப நாட்களாக பழகுனவங்களோட இந்த நேரம் உதவிங்கிறது நிச்சயமே கிடைக்கும். அரசு துறை, தனியார் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்குமே இந்த நேரம் சிறப்பான நேரம். அதே சமயம் இந்த நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்க எல்லாமே இந்த மாதத்துல லாபம் பெருக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பெட்ரோல், டீசல், பட்டாசு தொழிற்சாலை, கேஸ் வியாபாரம், கெமிக்கல் மாதிரியான தொழில் செய்யக்கூடியவங்களுக்குமே லாபம் இந்த நேரத்தில் இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பொருட்கள் சார்ந்த விஷயங்களை கவனமாக இருக்க பாருங்க. செவ்வாய் சூரியனா இருக்கிறதால எதுலையுமே இந்த நேரத்தில் நீங்கள் பொறுமையாக தான் இருக்கணும். அவசரப்பட்டு வாக்கு கொடுக்கறத கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. வாக்கு கொடுத்தா கொஞ்சம் காப்பாத்துறது இந்த நேரம் கஷ்டம்தான். இதனால கெட்ட பேருங்கிறது நீங்கள் எடுக்க வேண்டாம். முடிஞ்ச வரைக்குமே வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடியே யோசிச்சு கொடுக்கறது நல்லது.
எதையுமே அவசரப்படாமல் செய்யறது உங்களுக்கு இந்த நேரத்தில் நல்லதுன்னே சொல்லலாம். அரசாங்க ரீதியாகவும் இந்த நேரத்தில் எல்லாமே நீங்கள் சரியாக செயல்படுத்த பாருங்க. சனீஸ்வர பகவான் 6ஆம் இடத்தை பார்க்கறதால இடமாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய யோகம் உண்டாகலாம். அதே மாதிரி அரசு வேலைக்காக காத்திருக்கக்கூடியவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ராகுவோட சுக்கிரன் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த நேரம் பயணம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஆன்மீக வழிபாடு, தீர்த்த யாத்திரை, பெருமாள் சன்னதிக்கு போகக்கூடிய வாய்ப்பு உண்டாகலாம். வாகனம் தொடர்பான தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு நிச்சய லாபம் உண்டாகும். சுக்கிரனுடைய நிலையை பொறுத்த வரைக்குமே கேதுவை பார்க்கறது, வீட்டில் வயதானவங்களா இருந்தால் பாட்டி தாத்தாங்களுடைய உடல்நிலையில கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே அத்தமாதிபதி 9ஆம் இடத்துல இருக்கிறது வயசானவங்களோட உடல்நிலையில கண்டிப்பாக கவனம் செலுத்தணும். எந்த ஒரு சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் உடனடியாக மருத்துவரை பார்த்துக்கிறது நல்லது. வீட்டுக்காரர்களை அம்மன் ஆலயங்கள் இருந்தால் தொடர்ந்து நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. இது நிச்சயமாக நல்ல பலனை உங்களுக்கு இந்த நேரத்தில் ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். அதே மாதிரி வியாபார ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றியாக இருக்கும். உத்தியோகத்திலுமே இடமாற்றம் எதிர்பார்க்க முடியும். உழைப்பு அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்க்கிற அளவுக்கு உங்களால் வேகம் கொடுக்க முடியும். பண வரவு மட்டும் ஆரம்பத்தில் தாமதமாக இருந்தாலும் இறுதியில் உங்களுக்கு வெற்றி. குடும்பத்தில் வீண் பேச்சுக்களை குறைச்சிட்டாலே மன வருத்தங்கிறது நிச்சயமாக இல்லை. அதே மாதிரி உறவினர் வகையிலுமே இந்த நேரம் கொஞ்சம் பழகிறப்ப கவனமாக இருங்க. நண்பர்கள் வகையிலையும் பழக்கத்தில் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. பெண்களுக்கு உங்கள் மனசில் இருக்கக்கூடிய குழப்பம் நீங்கும். எதையுமே தெளிவாக சிந்திப்பீங்க. ஆனால் ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி பல முறை யோசிச்சு முடிவெடுங்க. அதுதான் உங்களுக்கு சிறப்பான பலனை இந்த நேரத்தில் ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு காரிய வெற்றி நிச்சயமாக உண்டு. சொத்து மன சம்பந்தமான காரியங்களும் இந்த நேரம் ஆரம்பத்தில் தடை இருந்தாலுமே இறுதியில் வெற்றி. வீணான பயத்தை விட்டுருங்க. ஏற்கனவே பல காரியங்கள் மூலமாக பலன் அடைஞ்சிருக்கிறீங்க. இனி தொடர்ந்து நீங்கள் பல விஷயங்களை தொடர்ந்து அதே வேலையிலே நீங்கள் செஞ்சுட்டு வர பாருங்க. புதிய முயற்சி சிறப்பாக இருந்தாலுமே இருக்கிற வேலையில் இருந்துக்கிட்டு நீங்கள் புதிய முயற்சி செய்கிறது நல்லது. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் வீண் வழக்கு விவகாரங்கள் வரலாம். எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. வெளிநாட்டு பயண வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலர் இந்த நேரத்தில் எதிர்பாலினத்தவரோட பழகிறப்ப கவனமாக இருந்துக்கணும். மனசுல தெம்பை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. இதனால மகிழ்ச்சி உங்களால் கொண்டு வர முடியும். தொடர்ந்து நட்சத்திர ரீதியாக பார்க்குறப்ப மிருக ஷீரிடம் நட்சத்திரக்காரங்களுக்கு தொழில் வியாபாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. தொழிலை இருக்கிற இடத்துல செய்யலாமா இல்லைன்னா வேறு இடத்துக்கு மாற்றலாமாங்கிற ஒரு எண்ணம் உங்கள் மனசுல வந்து போகும். உத்தியோகத்திலுமே இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரத்தில் வரவேண்டிய பாக்கி வசூலாகும். வாகனம் மூலமாகவும் லாபம் கிடைக்கும். உங்களுடைய பொருட்களை வெளியூருக்கு அனுப்புறப்பையும் சரி, அதே மாதிரி வாடிக்கையாளர்கிட்ட அனுப்புறப்பையும் போய் சரியானவங்க கிட்ட உரியவங்க கிட்ட போய் சேருதாங்கன்ட்டு பார்த்துக்குங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான நேரம்னு சொல்லலாம். மனசு இருக்கக்கூடிய பயத்தை நீக்கினாவே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு உங்க வாழ்க்கையில இனி நல்ல மாற்றம் தான். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடு நீ குறைய ஆரம்பிக்கும். உங்களை பத்தியோ உங்க வாழ்க்கை துணையை பத்தியோ யார் அவதூறா பேசினாலும் அது கண்டுக்காம ஒதுங்கிடுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது.
விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஆன்மீக பயணம் இந்த நேரம் உங்களுக்கு ஏற்படலாம். இடமாற்றம் ஏற்படுறதுக்குண்டான அறிகுறி உங்களுக்கு தென்படுன்னு சொல்லலாம். புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் எந்த வேலையுமே மன திருப்தியோடு செஞ்சீங்கன்னா நல்ல மாற்றம். கூடவே சாமர்த்தியமான பேச்சு மூலமாகவும் காரிய வெற்றி நிச்சயமா உண்டாகும். பண வரவு சிறப்பாக இருக்குது. கடுமையான முயற்சி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய உழைப்பு வீண் போகாது. வீண் வாக்குவாதத்தை தவிர்க்க பாருங்க. எதிர்பாராத செலவு மட்டும் அப்பப்போ வந்து போகலாம். சுக்கிர பகவானுடைய நிலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மிகப்பெரிய சிறப்பான இடத்துல அமைஞ்சிருக்கிறார். மனசுல உற்சாகம் சந்தோஷம் இருந்துட்டா, பேச்சுலேயே இனிமையா இருந்துட்டா நல்ல மாற்றம் உண்டாகும். கணவன் மனைவி கருத்து வேறுபாடு மறைஞ்சு அந்யோன்யம் அதிகரிக்குன்னு சொல்லலாம். நினைச்சதை செஞ்சு முடிக்க போறீங்க. ஆக மொத்தத்துல மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு முயற்சி செஞ்சா உறுதி. பண வரவுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. பிள்ளைகளால மகிழ்ச்சி உண்டாகும். சொந்த கட்டத்துல சிலர் இந்த நேரம் தொழிலை மாத்துவீங்க. முக்கியஸ்தருடைய ஆதரவு கிடைக்கும். செவ்வாயோட நிலை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் எதிர்பாராத தடை மட்டும் அப்பப்போ வந்து போகும். விரும்பாத இடமாற்றம் மாதிரியான விஷயம் ஏற்படலாம். வாய்ப்பு கொஞ்சம் குறைவா இருந்தாலும் வரக்கூடிய வாய்ப்பு சரியா பயன்படுத்திக்கங்க. இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரமா அப்படின்னு சொல்லலாம். வெள்ளிக்கிழமை தோறுமே பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு வழிபாடு செய்யுங்க. நல்ல மாற்றம் உண்டாகும். அவளுடைய அருளால உங்க வாழ்வுல சிறப்பான பலன் கிடைக்குன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த தை மாத காலகட்டங்களில் எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.